Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நகைக்கடையில் கொடுத்த இந்த பர்ஸை எப்படி வந்து ரியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சைஸ் பர்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட நிறையாவே இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து நிறைய விதங்களில் வந்து யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டுருவோம். இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறேன். இப்போ இந்த பர்ஸை வந்து நான் கீழே வந்து 2 ஹோல் வந்து போட்டுக்கிறேன். இந்த பர்ஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணல, அப்படியே சும்மா தான் இருக்குது. ஸோ இதை வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பர்ஸில் வந்து கீழே வந்து ஒரு 3 ஹோல்ஸ் வந்து நான் போட்டுக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன சைஸாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஓரளவு சின்ன சின்னதாக வந்து ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 3 ஹோல்ஸ் அளவில் போடுற மாதிரி இதில் வந்து கேப் இருந்துச்சு. ஸோ நான் 3 ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பர்ஸெல்லாம் நிறைய நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. நிறைய விஷயங்களுக்கு இந்த மாதிரி பர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் 3 ஹோல்ஸ் போட்டேன். இப்போ இந்த பின்னாடி வந்து எழுத்து பகுதி இருக்குது இல்லையா, இதில் வந்து டபுள் சைட் டேப் வந்து நான் ஒட்டிக்க போகிறேன். ஏன்னா இந்த எழுத்து பகுதி வந்து வெளியில் தெரியுது அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் அந்த எழுத்து பகுதியை மறைக்கிற மாதிரி நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து 2 டேப் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போட பொருளே வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் வந்து எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாத்ரூமில் உள்ள டைல்ஸில் தான் வந்து நான் ஒட்ட போகிறேன். பாத்ரூம் சுவரில் வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து ரெண்டையும் வந்து பிரிச்சுட்டு அழகாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ இதை நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ப்ரெஷ் ஹோல்டரை தான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து நம்ம ஒரு 3 ப்ரெஷ் அளவில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது அந்த மேலே கேப்பில் பேஸ்ட்டு கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஜிப்பு இல்லாத பர்ஸ் இருந்தால் கூட ஓகே தான். ஏன்னா நம்ம வந்து ஜிப்பு வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இல்லையா. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அழகான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து காசு கொடுத்து கடையிலலாம் வாங்க தேவையே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்துட்டு நான் இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச பர்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச பர்ஸ் வந்து நமக்கு நிறையவே இருக்கும். ஏதாவது ஜுவல்லரி ஷாப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பர்ஸை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து முன்னாடி சைடு இந்த மாதிரி உள் பக்கம் 2 ஜிப் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம இதை நார்மலாக வந்து வெளியில் போகிறோம் அப்படின்னா ஹேண்டில் இருக்கிறதுனால கையில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டில்லாம் நம்ம வந்து தூங்குவோம் இல்லையா, இந்த மாதிரி கட்டிலில் நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். அதோட அந்த மேல் பகுதி அந்த கொஞ்சமாக கேப் இருக்கும், அந்த இடத்துல போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன் வந்து போட்டு வச்சுக்கலாம். சில பேர் வந்து தலைவலி தைலம்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. பெட்டில் இருக்கும்போது நம்ம வந்து தலைவலி தைலம் வந்து தேய்ச்சிட்டு அதை வந்து அப்படியே பெட்டில் போட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஒரு குட்டியாக வந்து பர்ஸ் வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே போட்டு விட்டுக்கோங்க. நான் இப்போ என்கிட்ட இருக்க ஒரு பழைய ஃபோன் வந்து போட்டு காட்டுறேன். அதே மாதிரி ஹெட்செட்லாம் போட்டு பாட்டு கேட்டுட்டு அந்த மாதிரி ஹெட்செட்டை வந்து போட்டு வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மரக்கட்டிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா மரக்கட்டிலில் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு கூம்பு பகுதி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் வந்து நம்ம இந்த பர்ஸை போட்டு விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து மொபைல் ஃபோனுக்கு நம்ம வந்து சார்ஜ் போடுவோம் இல்லையா, சார்ஜ் போடுறப்போ பக்கத்தில் ஷெல்ஃபு டேபிள் எதுவுமே வந்து இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் இந்த ஹேண்டில் உள்ள பர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த சார்ஜர் மேலே வந்து இப்படி போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நம்ம சார்ஜ் போடக்கூடிய ஃபோனை சார்ஜ் போட்டு விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால வந்துட்டு ஃபோன் வந்து கீழே எங்கேயும் விழாது, நமக்கு ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம வந்து ஷெல்ஃபு இல்லை டேபிள் ஸ்டாண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படவும் தேவையில்லை. இந்த மாதிரி ஹேண்டில் உள்ள பர்ஸை இந்த விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப்பு வந்து என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ட்ராவல் டைமில் ஏதாவது வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹேண்ட்பேக்குள்ளே நம்ம வந்துட்டு மெயினாக வந்து கேர்ள்ஸ் ஹேண்ட்பேக் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி திங்ஸ் தான் வந்து நிறையா இருக்கும். நம்மளோட மேக்கப் திங்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹேர் கிளிப்பு, ஹேர் பேண்டு, இந்த மாதிரி லிப் பாம் எல்லாமே வச்சுருப்போம். இதை வந்து நம்ம அங்கங்கே போட்டு வச்சிடாம இந்த மாதிரி ஒரு சின்ன பர்ஸுக்குள்ளே போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்பப்போ நம்ம எடுக்கணும் அப்படின்னாலும் அந்த பர்ஸை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப்பும் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கேர்ள்ஸ் ஹேண்ட்பேக்கில் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, காலேஜ் போகிற கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு ஹேண்ட்பேக்கில் வந்து கண்டிப்பாக வந்து நாப்கின் வந்து வச்சுக்கணும். எங்கே போனாலுமே நமக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும். இந்த மாதிரி நாப்கினை வந்து அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து பாத்ரூம் போகிறப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் வந்து கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி சின்ன பர்ஸுக்குள்ளே வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த பர்ஸை மட்டும் கையில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலமாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஷைனஸ் வந்து இருக்காது. அதாவது இது நாப்கின் தான் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஏதோ அமௌண்ட் வச்சுருக்கோம், இல்லை வேறு ஏதோ திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ இதுவும் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக நாப்கினை இந்த மாதிரி பர்ஸ் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கட்டப்பை வந்து நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணுவோம். முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் போகிறப்போ காய்கறி வாங்குறதுக்குலாம் வந்து கட்டப்பை எடுத்துகிட்டு போவோம். அப்போது வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது பர்ஸ் வச்சுக்கிறத விட இந்த மாதிரி வந்து பர்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெட்டர். இப்போ வந்து முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா வீட்டு சாவியாக இருக்கட்டும், இல்லை மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்துட்டு கொண்டு போவோம். அப்போது வந்து நீங்கள் வந்து வேறு மாதிரி ஹேண்ட் பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி பர்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நான் வந்து கட்டப்பையில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சேஃப்டி பின் போட்டு வந்து மாட்டிக்கிறேன். இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா வச்சுக்கலாம். மெயினாக பார்த்தோன்னா வீட்டு சாவியாக இருக்கட்டும், இல்லை நம்ம கொண்டு போகிற சில்லற காசாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த பர்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட மொபைல் ஃபோன் கூட போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் மொபைல் ஃபோன் போடுறதா இருந்ததுன்னா 2 பின் வந்து பண்ணிக்கோங்க.
ரெண்டு கார்னர்லேயும் வந்து பின் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து தாங்கும். அது மாதிரி கட்டப்பையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கட்டப்பையாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலமாக வந்துட்டு நமக்கு வந்து எதுவும் வந்து தொலையாது. அது இல்லாமல் நம்ம வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு அடியில் போட்டுட்டு நமக்கு தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி பெரிய சைஸ் பர்ஸ் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்துட்டு இதை மாட்டுறதுக்கு நான் வந்து ஒரு சின்ன கார்ட்போர்டு அட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த அட்டையில் நம்ம இந்த பர்ஸை வந்து மாட்ட போகிறோம். உங்ககிட்ட எந்த டேப் இருந்தாலும் வச்சு மாட்டிக்கலாம். டபுள் சைட் டேப் இருந்தால் வச்சு மாட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ளூகன் ஏதாவது இருந்துச்சுன்னா போட்டு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரெண்டு பர்ஸையும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு வந்து ஒட்டிக்க போகிறோம். நான் என்கிட்ட இருக்கக்கூடிய டபுள் சைட் டேப் போட்டு தான் வந்து ஒட்ட போகிறேன். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த கார்ட்போர்டை வந்து இந்த மாதிரி பின் பக்கமாக திருப்பிக்கிறேன். இது வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கிறேன். இந்த கடையோட பேர் வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்துச்சுன்னா போட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து திருப்பி தான் ஒட்ட போகிறேன். அதனால் அந்த அந்த எழுத்து பகுதியிலே வந்துட்டு இந்த மாதிரி டேப்பை நான் ஒட்டிட்டு அதை வந்து இந்த மாதிரி மாற்றி ஒட்டிக்கிறேன். இப்படி ஒட்டியிருக்க போது அந்த கடையோட பேர் எதுவுமே தெரியாமல் பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். இதிலே வந்துட்டு இப்போ இந்த பர்ஸ்லேயே நான் வந்து அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நான் டேப் வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இதை வந்து திருப்பி நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டில் வந்து நான் ரெண்டு பர்ஸ் ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை பர்ஸ் தேவையோ அத்தனை பர்ஸ் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்தோன்னா நம்ம குழந்தைங்களோட ஸ்டடி டேபிளில் வைக்கிறோம் அப்படின்னா பென் பென்சில் போட்டு வைக்க ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களோ உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் நமக்கான திங்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேர்ள்ஸ் அப்படின்னா கேர்ள்ஸ்க்கான திங்ஸ் கிளிப் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு, இல்லை அவங்களோட மேக்கப் திங்ஸ் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அட்டைகள் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது அட்டைகள் இருக்கும் இல்லையா, மெயினாக வந்து கரண்ட் பில்லு கட்டுற அட்டை, பால் அட்டை அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அட்டைகள் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ட்போர்டில் மேலே ஒரு ஹோல் போட்டுட்டு ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும். இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருட்களே வந்து பண்ணிடலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.